அபர்ணா முகிலனை முறைத்துவிட்டு வேகமாக காரை நோக்கி நடந்தாள். முகிலன், அப்பு அப்பு, நான் சொல்றத கொஞ்சம் கேள என்று அழைத்தபடியே அவள் பின்னாடியே ஓடினான். நான் சொல்றத கேள என்று கெஞ்சியபடியே அவளுக்கு முன் ஓடிச் சென்று கார் கதவை திறந்தான். அவள் உள்ளே அமர்ந்தவுடன் கதவை மூடிவிட்டு அவசரமாக ஓடி வந்து டிரைவர் சீட்டில் அமர்ந்தான். அப்பு, இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நைட்டு பேசலாம்னு சொன்னேன், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. சாரி அப்பு, உன்கிட்ட மறைக்கணும்லாம் இல்ல என்றான். வண்டியை எடு, நான் வீட்டுக்கு போகணும் என்று அபர்ணா கோபமாக கூறினாள். முகிலன் வீட்டிற்கு போய் அவளை சமாதானப்படுத்திக் கொள்ளலாம் என்று எப்பொழுதும் போல் அவள் சீட் பெல்ட்டை போடுவதற்காக அவள் பக்கம் சாய, அபர்ணா உடனே அவனை தள்ளிவிட்டு நானே போட்டுக்கிறேன் என்று வேகமாக சீட் பெல்ட்டை இழுத்து போட்டுக்கொண்டாள். முகிலன் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அமைதியாக வீட்டிற்கு வண்டியை ஓட்டினான். வீடு வரும் வரை அபர்ணாவும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. இவளை எப்படி சமாதானப்படுத்துவது, இந்த கவின் எல்லாவற்றையும் கெடுத்து விட்டானே என்று கவினை மனதிற்குள் திட்டிக் கொண்டே வண்டியிலிருந்து இறங்கினான். இவன் வந்து கதவை திறப்பதற்குள் அபர்ணா பையை எடுத்துக்கொண்டு அவசரமாக வீட்டிற்குள் சென்றாள். பையை போட்டுவிட்டு சோஃபாவில் வேகமாக அமர்ந்தாள். அவள் தலையை பிடித்துக்கொண்டு எதையோ யோசித்துக் கொண்டிருப்பதை பார்த்த முகிலன் பயத்தோடு அவளை நெருங்கினான். அவள் அருகில் மண்டியிட்டு, அப்பு சாரி அப்பு, முன்னாடியே சொல்லணும் தான் நினைச்சேன். எங்க தெரிஞ்சா இந்த வேலையே வேண்டாம்னு சொல்லிடுவியோன்னு தான் பயந்து சொல்லல. நேத்தி நம்ம பேசினதுக்கு அப்புறம் இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுலயே எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு ஈவினிங் இதை சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இந்த கவின் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான் என்றான். அபர்ணா நிமிர்ந்து அவனை முறைத்து விட்டு, லூசு பயலே லூசு பயலே, இத காலையிலேயே சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே, ஒரு நிமிஷம் ஆகியிருக்குமா? இது தெரியாம அந்த ஆள் கிட்ட என்னென்னமோ பேசிட்டேன். இனிமேல் அந்த ஆள் மூஞ்சில எப்படி முழிப்பேன்? அவன் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான் என்று கத்த முகிலன் ஒன்றும் புரியாமல் அவன்கிட்ட என்ன சொன்ன என்று பயந்து கொண்டே கேட்டான். அபர்ணா உடனே ஒன்னும் இல்ல என்று கூறிவிட்டு தன் அறைக்குள் செல்வதற்காக எழுந்தாள். முகிலன் அவள் கையை பிடித்து, சொன்னாதானே தெரியும், அப்பதானே நாளைக்கு போய் நானும் அதுக்கேத்த மாதிரி எதையாவது சொல்லி சமாளிக்க முடியும். இப்படி நீ மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் அவன்கிட்ட சொன்ன என்று கேட்க அபர்ணா அவன் கைகளை உதறிவிட்டு அறைக்குள் ஓடிச் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். அப்படி என்னதான் சொல்லியிருப்பா? நான் மறைத்த விஷயத்தை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவள் கவினிடம் பேசியதை பற்றி பெரிதாக யோசிக்கிறாள் என்றால் அப்படி என்னதான் சொல்லியிருப்பாள் என்று புரியாமல் முகிலன் யோசித்தான். அபர்ணாவுக்கு கவினிடம் தான் சொன்ன விஷயத்தை அவன் வேலை செய்யும் இடத்தில் சொல்லிவிட்டால் என்ன செய்வது? என்னை பற்றி எல்லோரும் என்ன நினைப்பார்கள்? பேசாமல் வேலையை விட்டுவிடலாமா என்று யோசித்து குழம்பிப் போனாள். எங்கே வெளியே சென்றால் முகிலன் கவினிடம் பேசியதை பற்றி கேட்பானோ என்று குளித்து முடித்த பின்பும் அறைக்குள்ளேயே அமர்ந்திருந்தாள். மணி ஒன்பதை நெருங்கியது. இரவு உணவை தயாரித்தாக வேண்டும் என்று நைசாக கதவை திறந்து பார்த்தாள். முகிலன் இல்லை என்று உறுதி செய்த பின்பே அவசரமாக சமையலறைக்குள் ஓடினாள். அவள் உணவை தயாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது முகிலன் அவள் பின்னால் வந்து நின்றான்.
அபர்ணா அவன் வந்து நிற்பது தெரிந்தும் திரும்பி பார்க்காமல் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் வேண்டுமென்றேதான் தன்னை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாள் என்று முகிலன் அவள் பக்கத்தில் போய் நின்றான். ஒரு அஞ்சு நிமிஷம் முகி, ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம் என்று கூற முகிலன், அப்பு, நான் உன்கிட்ட இருந்து மறைச்சது ரொம்ப பெரிய விஷயம். நீ அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே கோச்சுப்பேன்னு நினைச்சேன். அதுவும் கவின் மூலமா தெரிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு பெருசா கோவம் வந்திருக்கணும். ஆனா நீ அதுக்கு கோவப்படாம கவின் கிட்ட பேசினதை நினைச்சு புலம்புறேன்னா நான் உன்கிட்ட மறைச்சதை விட பெரிய விஷயமா ஏதோ நீ கவின் கிட்ட பேசியிருக்கேன்னு அர்த்தம். அது என்னன்னு சொன்னாதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே நாளைக்கு சமாளிக்கலாம். இல்லைன்னா நாளைக்கு ஆபீஸ்க்கு வரமாட்டேன்னு காலையில அடம்பிடிப்ப என்றான். அபர்ணா சட்டென்று அவன் பக்கம் திரும்பி, முகி, பேசாம நான் வேலையை விட்டுட்டுமா? நான் வந்தாதானே பிரச்சனை, நான் வரலன்னா யாரும் என்ன கேள்வி கேட்க முடியாதுல்ல என்றாள். முகிலன் புரியாமல், அப்படி என்னதான் அந்த ஆள் கிட்ட சொன்ன என்று பொறுமை இழந்து கேட்க, ஐயோ அதை ஏன் கேக்குற, அந்த ஆள் நேத்தி என்னை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்னமோ அவனை ஏமாத்திட்ட மாதிரி என்னை பார்த்தான். அதனால இனிமேல் அவன் கிட்ட பேசவே கூடாதுன்னு இருந்தேன். ஈவினிங் என்கிட்ட வந்து விடாம சாரி கேட்டு ஒரு சான்ஸ் கொடுன்னு கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தான். அவனை எப்படி அவாய்ட் பண்றதுன்னு தெரியல. அந்த நேரம் பார்த்து நீ வந்தியா, அதனால என்று கூறிவிட்டு நிறுத்த முகிலன் உடனே அதனால என்று கேட்க அபர்ணா தலை குனிந்தபடி, உன்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன். அவன் என்னடானா உன்னை திரும்பி பார்த்து விஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணேன்னு. அந்த ஆள் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான்? அதுவும் நாளைக்கு ஆபீஸ்ல போய் எல்லார்கிட்டயும் சொன்னானா எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க என்று அழாத குறையாக கூறினாள். முகிலன் அமைதியாக சிரித்தபடி அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவனிடமிருந்து எந்த பதிலும் வராததால் அபர்ணா அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் சிரித்துக் கொண்டிருப்பதை பார்த்ததும் அவளுக்கு மானமே போனது. அவன் கண்முன் நிற்கக்கூடாது என்று வேகமாக திரும்ப முகிலன் அவள் கையை பிடித்து இழுத்தான். விடுமுகி, நான் சும்மாதான் சொன்னேன், நிஜமா எதையும் சொல்லல, சாரி என்று கோபமாக கூற முகிலன், அப்பு, நீ எதுக்காக அப்படி பேசியிருப்பேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியும். உன்னை நான் எதுவும் தப்பா நினைக்கல. நேத்தி நான் உன்கிட்ட பேசினதுனால இன்னைக்கு நீ கவின் கிட்ட இதை பத்தி பேசல. என்னைக்கு இருந்தாலும் உனக்கு ஒரு பிரச்சனைனா உனக்காக நான் வந்து நிப்பேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நீ அதை சொல்லியிருக்க. இதை கூட என்னால புரிஞ்சுக்க முடியாதா? உண்மையிலேயே நீ சொல்லியிருந்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல நீ எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்பு. இத்தனை வருஷம் வெயிட் பண்ண மாதிரி என்னால காலத்துக்கும் வெயிட் பண்ண முடியும் என்று அவள் முகத்தை பார்த்தபடி கூறினான். அபர்ணா நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவனுடைய பார்வையில் காதலும் ஏக்கமும் தெரிந்தது. அபர்ணா அவன் கண்களை பார்க்க முடியாமல் சற்றென்று குனிந்து கொண்டாள். முகிலன் அவள் தோளை பிடித்து சேரில் அமர வைத்தான். இன்னைக்கு நிறைய பேசிட்டோம், அதனால நாளைக்கு காலையில ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி பேசலாம். ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பிடுவோம் என்று கூறிவிட்டு இருவருக்கும் தட்டை எடுத்து வந்து அமர்ந்தான். அவனே அவளுக்கு உணவை பரிமாறினான். அபர்ணா குனிந்து தலை நிமிராமல் சாப்பிட்டுக் கொண்டிருக்க முகிலன் சிரித்துக்கொண்டே, ட்ரீட்மெண்ட் நல்லா வேலை செய்து போல இருக்கே என்று சொல்ல அபர்ணா நிமிர்ந்து அவனை முறைத்தாள். இதற்கு மேல் அவளை வெறுப்பேற்ற வேண்டாம் என்று முகிலன் அமைதியாக சாப்பிட்டான். அபர்ணா கவினை சமாளிப்பதற்காக பொய் சொல்லியிருந்தாலும் அந்த பொய் கூட அவனுக்கு சந்தோஷமாகத்தான் இருந்தது. அந்த சந்தோஷத்திலேயே முகிலன் உறங்கிப் போனான். ஆனால் அபர்ணாவுக்குத்தான் தூக்கம் வரவில்லை. படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தாள். கவினிடமிருந்து தப்பிப்பதற்காக முகிலனை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக சொன்னோமா, அல்லது உண்மையிலேயே தன் மனதில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா என்று புரியாமல் குழம்பி போனாள். நேற்றுதான் தன்னை காதலிப்பதாக கூறினான். அதற்குள் அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணம் வந்தால் அது தவறோ? பேருக்குத்தான் பத்து வருடமாக நிரஞ்சனின் மனைவியாக வாழ்ந்தோம். ஆனால் உண்மையில் மூன்றே மாதத்தில் திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது. கிட்டத்தட்ட பத்து வருடமாக ஒரு சாமியாரை போல்தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் அது தனக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தன்னையும் ஒருவன் நேசிக்கிறான் என்று கேட்பதற்கே சந்தோஷமாகத்தான் இருந்தது. அதுவும் தன் மனதிற்கு பிடித்தவன், தன்னை நன்றாக புரிந்து கொண்டவன், தனக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவன், முக்கியமாக வெண்பாவை தன் குழந்தையாகவே நினைப்பவன். இப்படி ஒருவன் கிடைத்தது பாக்கியம்தான். ஆனால் முகிலனுக்குத்தான் தகுதியானவளா? வெண்பா இவனை ஏற்றுக்கொள்வாளா? முதலில் தான் திருமணம் செய்து கொள்வதில் அவளுக்கு சம்மதமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அது தெரியாமல் கவினிடம் பழகியதே தவறுதான் என்று குழம்பிய மனதுடன் அப்படியே உறங்கிப் போனாள். அடுத்த நாள் காலை அபர்ணா எழுவதற்கு முன்பே முகிலன் எழுந்து விட்டான். அபர்ணா எழுந்து அவனுக்கு காப்பியை போட்டுக்கொண்டு அவன் அரைக்கதவை தட்டினாள். அரைக்கதவு தானாக திறந்து கொண்டது. முகி என்று அழைத்தபடியே உள்ளே சென்றாள். முகிலன் அங்கு இல்லாததால் மாடியில் இருக்கும் உடற்பயிற்சி அறைக்கு சென்றாள். அவன் அப்பொழுதுதான் உடற்பயிற்சியை முடித்துவிட்டு பனியனை கழட்டிவிட்டு துண்டால் வியர்வையை துடைத்தபடி ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அபர்ணா காப்பியுடன் அறைக்குள் சென்றாள். அவன் மேல் சட்டை அணியாமல் நின்று கொண்டிருப்பதை பார்த்தவுடன் தயக்கத்தோடு ஒரு வினாடி நின்றவள் சட்டென்று திரும்பி நடந்தாள். சத்தத்தை கேட்டு முகிலன் திரும்பி பார்த்தான். அபர்ணாவை பார்த்தவுடன் துண்டால் தன் உடலை போர்த்திக் கொண்டே, குட் மார்னிங் அப்பு, எழுந்துட்டியா என்று அவன் குரல் கொடுத்தவுடன் அபர்ணா தயக்கத்துடன் அவன் பக்கம் திரும்பினாள். குட் மார்னிங், இப்பதானே எக்ஸசைஸ் முடிச்சிருக்க, அதான் உடனே காப்பி சாப்பிட மாட்டியோன்னு நினைச்சேன் என்றாள். அவன் சிரித்துவிட்டு, முடிச்சு பத்து நிமிஷம் ஆச்சு அப்பு, எப்படியும் சூடா சாப்பிட மாட்டேன், நீ வச்சிரு, பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன் என்றான். அவள் காப்பியை அங்குள்ள மேஜையில் வைத்து விட்டு திரும்ப, அப்பு உன்கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தேனே என்று அவன் கூறியவுடன் அபர்ணா என்ன என்பது போல் அவனை திரும்பி பார்த்தாள். பொங்கல் ஹாலிடேஸ் வருது, வெண்பாவை கூட்டிட்டு வரணும், என்னைக்கு போலாம்னு சொல்லு. அப்புறம் இதுக்கு முன்னாடி நம்ம கம்பெனிக்கு மூணு பேர் பார்ட்னரா இருந்தோம். அதுல ஒருத்தர் அப்ராட்ல போய் செட்டில் ஆக போறாரு, அதனால அவரோட ஷேர்ஸை என்கிட்ட வித்துட்டாரு. இன்னொருத்தர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில இன்வெஸ்ட் பண்ண போறாரு, அதனால அவரும் பார்ட்னர்ஷிப்ல இருந்து விலகிட்டாரு. நேத்தில இருந்து அபிஷியலா அது நம்ம கம்பெனி, அதனால சில டெசிஷன்ஸ் எடுக்கலான்னு இருக்கேன்.
நீ இதுக்கு முன்னாடி மார்க்கெட்டிங் ஹெட்டா தானே வேலை பார்த்துட்டு இருந்த, உன்னால மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டை பாத்துக்க முடியுமா என்று அவன் கேட்டவுடன் அபர்ணாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நிஜமாவா சொல்ற முகி? கிட்டத்தட்ட பத்து வருஷமா வேலைக்கே போகலையே, நிறைய மாறி இருக்கும், என்னால ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறியா என்று ஆர்வமாக அவள் கேட்டவுடன், உன்னால முடியும் அப்பு, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேளு, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மட்டும் என்ன பண்ணணும்னு என்கிட்ட கேட்டுட்டு பண்ணு, அதுக்கப்புறம் நீயே ஹேண்டில் பண்ணுவ, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்று அவன் கூறியதும் அபர்ணா சந்தோஷத்தில் ஓடி வந்து அவன் கன்னத்தை பிடித்து கிள்ளினாள். தேங்க்ஸ்டா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்ல என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே, ஏய் வலிக்குது விடு அப்பு, நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள என்ன அவசரம் என்று அவள் கைகளை தன் கன்னத்திலிருந்து விலக்கினான். இப்ப நீ பாத்துக்கிட்டு இருக்கிறது ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை, அதுவும் இல்லாம டுவெல்த் பாஸ்ன்னு தான் சொல்லி இந்த வேலைக்கே சேர்ந்திருக்க. இப்படியே உன்னை மார்க்கெட்டிங் ஹெட்டா உன்னை ப்ரொமோட் பண்ணா ஆபீஸ்ல இருக்கிறவங்க ஏதாவது பேசுவாங்க, அதுலயும் இன்னைக்கு கவின் போய் என்ன சொல்ல போறான்னு தெரியாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நீ ஆபீஸ் வந்து நீ பாத்துக்கிட்டு இருக்க இந்த ஓஏ வேலையை ரிசைன் பண்ணிடு. ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு மார்க்கெட்டிங்ல ஏதாவது கிராஷ் கோர்ஸ் சேர்ந்து படி, உனக்கும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆபீஸ்ல வந்து மார்க்கெட்டிங் ஹெட்டா வேலையில ஜாயின் பண்ணிக்கோ, என்ன சொல்ற என்று அவன் கேட்டவுடன் அபர்ணா ஒரு நிமிடம் யோசித்து விட்டு, ஆனா முகி, அடுத்த வருஷம் வெண்பாவுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன், அதுவும் இல்லாம என் செலவுக்கு நான் என்ன பண்ணுவேன் என்று யோசித்தபடி கேட்க முகிலன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உனக்கு வேணும்னா கணக்கு எழுதி வச்சிடுறேன், வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறமா திருப்பி கொடு போதுமா என்றான். அதற்கு பிறகுதான் அபர்ணா வேலையை விட சம்மதித்தாள். அப்புறம் வெண்பாவை கூட்டிட்டு வர போலாம்னு கேட்டேனே, பதில் சொல்லலையே என்றவன் கேட்டவுடன், ஆ நீ வேலையை பத்தி பேசணும்னு அதை மறந்துட்டேன், நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடேவே போய் அவளை அழைச்சிட்டு வந்துடலாம், மண்டே பொங்கல், அதனால ஃப்ரைடேவே ஹாஸ்டல்ல இருந்து எல்லாரும் கிளம்பிடுவாங்க, அதனால நம்மளும் ஃப்ரைடேவே போய் அவளை கூட்டிட்டு வந்துடலாம் என்றாள். அவனும் சரி நான் போய் குளிச்சுட்டு கிளம்புறேன் என்று காப்பியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினான். எப்பொழுதும் போல் அபர்ணா ஆபீஸுக்கு சென்றாள். இவள் வருவதை பார்த்ததும் கவின் பார்க்காதது போல் தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தான். வந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் மேனேஜரிடம் பேசிவிட்டு அபர்ணா அங்கிருந்து கிளம்புவதை பார்த்ததும் ஒன்றும் புரியாமல் குழம்பி போனான். கவின் மேனேஜரிடம் கேட்டதற்கு அபர்ணாவுக்கு வேறு வேலை கிடைத்ததால் வேலையை விட்டுவிட்டாள் என்று தெரிவித்தார். கவின் அபர்ணா தன்னால் தான் வேலையை விட்டு செல்கிறாளோ என்று நினைத்து வருந்தினான். அன்று முகிலன் வீட்டிற்கு வந்ததும் அபர்ணா அவனிடம், முகி டூ மந்த்ஸ்க்குலாம் எதுவுமே கோர்ஸ் இல்ல, எல்லாம் சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸா இருக்கு, என்ன பண்றது என்று கேட்க, பரவாயில்ல ஜாயின் பண்ணிக்கோ, மூணு மாசத்துக்கு போ, மூணு மாசத்துக்கு அப்புறம் உன்னால ஒர்க் பண்ண முடியும்னு நினைச்சேனா வேலையில ஜாயின் பண்ணு, இல்லைன்னா முடிச்சதுக்கு அப்புறமா கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆ அப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் சேர்ந்துக்கோ அப்பு, அது உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், எங்க நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்றேன், நான் போய் குளிச்சுட்டு வரேன், பசிக்குது சாப்பிடலாம் என்று சோஃபாவில் இருந்து எழுந்தான்.
முகி, பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வெண்பாவை இந்த வீக் ஃப்ரைடேவே போய் கூட்டிட்டு வந்துடலாமா என்று கேட்டதும், சரியப்போ, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின, நான் அதுக்கேத்த மாதிரி ஒர்க்கை ஷெட்யூல் பண்ணிக்கிறேன் என்று அவன் கூறியதும், உனக்கு வேலை இருக்குன்னா நானே போய் அழைச்சிட்டு வந்துடுறேன் முகி, ஒன்னும் பிரச்சனை இல்ல என்றாள். எனக்கு வேலை இல்லைன்னு யார் சொன்னா? நிறைய இருக்கு. ஆனா அதை விட முக்கியம் உன் கூடயும் வெண்பா கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்றது. நீ காலேஜ் முடிச்சப்ப நீ நானு நம்ம அப்பாலாம் சேர்ந்து கொடைக்கானல் டூர் போனோம், ஞாபகம் இருக்கா? நம்ம நாலு பேரும் சேர்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு விளையாடிட்டு எவ்வளவு ஜாலியா போச்சு அந்த ட்ரிப்பு. என்னால அதை மறக்கவே முடியாது அப்பு. Good memories of my life என்று புன்னகையுடன் சொன்னவனின் முகம் சட்டென்று மாறியது. இப்ப நம்ம ரெண்டு பேரோட அப்பாவும் இல்ல. இப்ப அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா நம்மள வளர்த்த மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வெண்பாவை பார்த்து பார்த்து வளர்த்திருப்பாங்க. நிஜமாவே நம்ம கொடுத்து வச்சவங்க தான் அப்பு. நமக்காவது நம்ம ரெண்டு பேரோட அப்பா இருந்தாங்க, எந்த குறையும் தெரியாம நம்ம வளர்த்தாங்க. ஆனா வெண்பாவுக்கு அப்பா, தாத்தா, பாட்டி இப்படி எந்த சொந்தமும் இல்லாம தனியா வளர்றா. பாவம் குழந்தை. இந்த ரெண்டு வருஷத்துல நிரஞ்சனால அவ மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். இப்பவும் எங்கேயோ ஹாஸ்டல்ல போய் தனியா வளர்ந்துகிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் இயர் அவளை இங்கே எங்கேயோ ஸ்கூல்ல சேர்த்துடலாம் பூ என்று அவன் பேசிக் கொண்டிருக்க அபர்ணா எதையோ யோசித்துக் கொண்டிருந்தாள். தனக்காவது திருமணம் முடிந்து மூன்று மாதங்கள் வரை நிரஞ்சனின் அன்பு கிடைத்தது. ஆனால் வெண்பாவிற்கு பிறந்ததிலிருந்தே தந்தையின் வாடை கூட தெரியாது. அவளை ஒருமுறை கூட அவன் தூக்கியதில்லை. அவளிடம் அன்பாக பேசியதோ விளையாடியதோ இல்லை. தன்னை அடிக்கும் பொழுது அவள் பயந்து போய் அழுதால் கூட அவள் அழுகுரலே எரிச்சலாக இருக்கிறது என்று அவளை அதட்டுவான். வெண்பா வளர வளர தன்னுடன் சேர்ந்து அவளும் நிரஞ்சனிடம் அடி வாங்க ஆரம்பித்தாள். அதனாலேயே அவன் இரவு வீட்டிற்கு வருவதற்குள் அவளை உறங்க வைத்து விடுவாள். பகல் நேரம் என்றால் பக்கத்து வீட்டு குழந்தைகளோடு விளையாட அனுப்பிவிடுவாள். இப்படி அபர்ணா வெண்பாவை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க முகிலன் அவள் எண்ண ஓட்டத்தை தடுத்தான். என்ன பூ, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க என்று அவன் கூறியவுடன் தான் அபர்ணா, ஆ ஒன்னும் இல்ல முகி, பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. ஆமா நீ என்ன கேட்ட என்று அவள் கேட்டவுடன் முகிலன் அவளை உற்று பார்த்தபடி, நெக்ஸ்ட் இயர் வெண்பாவை இங்கேயே ஸ்கூல்ல சேர்த்துடலாமான்னு கேட்டேன் என்றான். இல்ல முகி, அதை பத்தி அப்புறமா யோசிக்கலாம் என்று அவள் கூறியதும் முகிலனுக்கு அவள் இன்னும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றிய தெளிவு இல்லாமல் குழப்பத்தில் இருக்கிறாள் என்று புரிந்து கொண்டான். தன்னுடைய வருமானத்தில் தன் குழந்தையை வளர்க்க முடியும் என்ற நிலை வரும் வரை அவள் மனம் குழம்பிய குட்டையாகத்தான் இருக்கும் என்று புரிந்து கொண்டான். நண்பன் என்ற முறையில் தன்னிடம் சிறு உதவிகள் கேட்பாளே ஒழிய தன்னையே அவள் சார்ந்து வாழ மாட்டாள் என்று அவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவனும் சரி அப்போ, அதை பத்தி அப்புறம் டிசைட் பண்ணலாம் என்று தன் அறைக்கு சென்றான். முகிலன் சொன்னது போல் முதலில் ஆன்லைன் கோர்ஸில் சேர்ந்தாள். வெண்பா விடுமுறைக்கு வந்து போன பிறகு நேரடி வகுப்பில் சேர்ந்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தாள். முகிலன் வெண்பாவை அழைத்து வருவதற்குள் ஒரு அறையை சுத்தப்படுத்தி அவர்கள் இருவரும் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்தான். முகிலனும் அபர்ணாவும் முடிவு செய்தபடியே வெண்பாவை பொங்கல் விடுமுறைக்கு வீட்டுக்கு அழைத்து வந்தார்கள். நீண்ட தூரம் காரில் பயணம் செய்தது வெண்பாவிற்கு மிகவும் பிடித்திருந்தது. வரும் வழியிலெல்லாம் பிடித்ததை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டே வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தாள். பத்து வருடங்களுக்கு பிறகு முகிலன் இப்பொழுதுதான் வீட்டில் பொங்கலை கொண்டாடினான். அவனுடைய அப்பா இறந்த பிறகு அபர்ணாவின் தந்தைதான் பொங்கல், தீபாவளி போன்ற நாட்களில் இவனை கட்டாயப்படுத்தி அழைத்துச் செல்வார். அவரும் இறந்த பிறகு இந்த ஏழு வருடத்தில் எந்த பண்டிகையுமே அவன் கொண்டாடியதில்லை. அபர்ணா எவ்வளவு கட்டாயப்படுத்தியும் பண்டிகை நாட்களில் அவள் வீட்டிற்கு செல்வதை தவிர்த்து விடுவான். ஊரே பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்க முகிலன் வீட்டுக்குள் அடைந்து கிடப்பான். இன்று அபர்ணா வெண்பாவின் வருகையால் பொங்கல் கொண்டாட்டத்தில் இந்த வீடே ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்று நினைத்தான். வெண்பாவை கடைத்தெருவுக்கு அழைத்துச் சென்று அவளுக்கு பிடித்தவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்தான். வெண்பாவிற்கு தன் தாய்க்கு பிறகு இந்த உலகத்தில் பிடித்த ஒரே நபர் என்றால் அது முகிலன்தான். தாயிடம் எவ்வளவு உரிமை எடுத்துக் கொள்கிறாளோ அதே போல் முகிலனிடமும் உரிமையோடு பழகுவாள். அபர்ணாவுக்கு வெண்பாவை மற்ற குழந்தைகள் போல் வளர்க்க முடியவில்லை என்றாலும் தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று தன் கையில் இருக்கும் பணத்தை வைத்து அவளை அடிக்கடி கடற்கரைக்கு அழைத்து போவாள். வெண்பாவும் தன் தாயை புரிந்து கொண்டு அதற்கு மேல் தாயிடம் எதையும் கேட்டு அடம்பிடிக்க மாட்டாள். இப்பொழுதும் அபர்ணாவிடம் கடற்கரைக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டதால் முகிலன் அபர்ணாவையும் வெண்பாவையும் கடற்கரைக்கு அழைத்துச் சென்றான். கடற்கரைக்கு வரும்பொழுதெல்லாம் அபர்ணா வெண்பாவுடன் விளையாடுவாள். ஆனால் இன்று முகிலன் இருந்ததால் வெண்பா அவனுடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். வெண்பா அபர்ணாவை அழைத்தும் அவள் விளையாடச் செல்லாமல் அவர்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாள். முகிலன் அன்று பேசியதை பற்றி எந்த முடிவும் எடுக்காத நிலையில் முகிலனுடன் நெருங்கி பழகினால் அதுவே அவனுக்கு தன்மேல் உள்ள எண்ணம் வலுக்க காரணமாகிவிடுமோ என்று பயந்தாள். கடற்கரை மணலை துளாவியபடி முகிலனுக்கு என்ன பதில் சொல்வதென்று யோசித்துக் கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திற்கு பின் நிமிர்ந்து பார்த்த பொழுது அங்கு முகிலனையும் வெண்பாவையும் காணவில்லை. சுற்றி முற்றி பார்த்த பொழுது முகிலனும் வெண்பாவும் கையில் ஐஸ்கிரீமுடன் இவளை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். வெண்பா அவனிடம் எதையோ சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டே வந்தாள். அபர்ணாவை நெருங்கியவுடன் வெண்பா அவள் பக்கத்தில் அமர்ந்து ஐஸ்கிரீமை சாப்பிட ஆரம்பித்தாள். முகிலன் தன் கையில் இருந்த ஐஸ்கிரீமை அபர்ணாவிடம் நீட்டினான். அபர்ணா அதை வாங்கிக் கொண்டே, என்ன முகி, உனக்கு வாங்கிக்கல என்று கேட்டுக்கொண்டே அவன் முகத்தை பார்க்க, அப்பொழுதுதான் அவன் அவளையே உற்று பார்த்து கொண்டிருப்பதை அவள் உணர்ந்தாள். அவன் பார்வையை தவிர்ப்பதற்காகவே அபர்ணா உடனே அவனிடமிருந்து ஐஸ்கிரீமை வாங்கிக் கொண்டு குனிந்து கொண்டாள். அவன் எதுக்கு தன்னை இப்படி பார்க்கிறான்? அவன் ஏற்கனவே கூறியபடி நம் மனதை மாற்றுவதற்காக இப்படி பார்க்கிறானா? இல்லை, அவன் சாதாரணமாக பார்ப்பதே நமக்கு தவறாக தெரிகிறதா என்று யோசித்தபடியே அவனை மெதுவாக நிமிர்ந்து பார்த்தாள். அவன் அப்பொழுதும் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். உடனே அபர்ணா, சரி வெண்பா, வீட்டுக்கு போலாமா என்று அவள் பக்கம் திரும்பி கேட்க, வெண்பா இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமா என்று கெஞ்சினாள். அபர்ணாவும் சரி என்று கூறிவிட்டு அவள் எதிரே நின்று கொண்டிருக்கும் முகிலனை மறுபடியும் நிமிர்ந்து பார்க்க அவன் அவளை பார்த்தபடியே வெண்பாவின் பக்கத்தில் வந்து அமர்ந்தான். அதன் பிறகு வீட்டிற்கு வரும் வரை இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. வெண்பா மட்டுமே முகிலனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். வீட்டிற்கு வந்ததும் மூவரும் சாப்பிட்டுவிட்டு வெண்பா முகிலனிடம் சிறிது நேரம் விளையாடிக் கொண்டிருந்தாள். அபர்ணா வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுதும் முகிலன் அபர்ணாவை பார்த்து கொண்டிருந்தானே ஒழிய அவளிடம் ஒரு வார்த்தை பேசவில்லை. அபர்ணாவுக்கு முகிலன் பேசாதது உறுத்தலாக இருந்தது. வீட்டிற்கு வந்த பிறகாவது பேசுவான் என்று எதிர்பார்த்தாள். அவன் அப்பொழுதும் அவளிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதனால் அவன் பார்க்கும் பார்வைக்கு அர்த்தம் புரியாமல் தவித்தாள். வேலையெல்லாம் முடித்துவிட்டு வெண்பாவை தூங்க வைப்பதற்காக அழைக்கலாம் என்று அபர்ணா ஹாலுக்கு வந்தபொழுது அவள் ஏற்கனவே முகிலனின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். தூங்கிட்டாளா என்று கேட்டபடியே அபர்ணா வெண்பாவை தூக்க முகிலன் உடனே நானே தூக்கிட்டு வரேன் என்று அவன் கூறியதும் அபர்ணா எதுவும் பேசாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். முகிலன் வெண்பாவை தூக்கி கொண்டு போய் படுக்கையில் படுக்க வைத்து போர்வையை போர்த்தி விட்டான். அவன் திரும்பும் பொழுது அபர்ணா அரைக்கதவின் அருகே அவனை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள். அவன் தன்னை நெருங்குவதை பார்த்ததும் அபர்ணா ஒதுங்கி நிற்க முகிலன் அவளை கடக்கையில் சட்டென்று அவள் பக்கம் திரும்பி முகிலன் அவள் பக்கம் முகிலன் அவளை கடக்கையில் சட்டென்று அவள் பக்கம் திரும்பி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வா என்று கூறிவிட்டு ஹாலில் உள்ள சோஃபாவில் வந்து அமர்ந்தான். அவன் என்ன பேசப் போகிறான் என்பதை விட அவன் என்ன செய்ய போகிறான் என்பதே அவள் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அன்றிரவு நடந்ததை யோசித்தபடியே அவன் எதிரே வந்து நின்றாள். உட்காரப்பு என்றவன் கூறியதும் அவள் தயங்கியபடியே அமர்ந்தாள். ஆமா, நிரஞ்சன் இப்ப எங்க இருக்கான்னு சொன்ன என்றவன் கேட்க அபர்ணா குழப்பத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இல்ல, உன்ன மாதிரி ஒருத்திய விட்டுட்டு போயிருக்கானா, அதுவும் வேற ஒரு பொண்ணுக்காக. அந்த பொண்ணு எப்படிப்பட்டவளா இருப்பான்னு யோசிச்சு பாக்குறேன். ஆமா, அந்த பொண்ணு யாரு என்று அவன் கேட்டதும் இத்தனை நாள் இல்லாமல் ஏன் இப்பொழுது இவன் இதை பற்றி கேட்கிறான் என்று புரியாமல் அபர்ணா விழித்தாள். அது யாருன்னு எனக்கு தெரியாது முகி என்று அமைதியாக கூறினாள். சரி, அதை நான் பாத்துக்கிறேன். நான் ஒன்னும் காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்ல. அவனை பார்த்த உடனே அவனை ஆளுங்களை வச்சு அடிச்சுட்டு அப்புறம் கோர்ட் கேஸ்ன்னு அலையறதுக்கு. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனிமேலு அவனால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதை என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்காத. நீ என்ன வேணா உன்னோட பிரச்சனையில சம்பந்தப்படுத்தாம இருக்கலாம். ஆனா நீ கேட்காமலேயே உன்னோட எல்லா பிரச்சனையிலும் வெண்பா சம்பந்தப்பட்டிருக்கா. அதை மட்டும் மறந்துடாத. உனக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாம் அவளையும் பாதிக்கும். அவளுக்கு இப்ப பத்து வயசு. இந்த வயசுல அவளை எப்படி பாதுகாக்கணும்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்லை. இனிமேலாவது அவளுக்காக யோசி. நிரஞ்சன் மட்டும் இல்ல, யாரால எந்த பிரச்சனை வந்தாலும் தயவு செய்து என்கிட்ட சொல்லு. இத உனக்கு நான் ஃப்ரெண்டா இருந்து சொல்லல, உங்க அப்பா இருந்தா என்ன செய்வாரோ அதை தான் இப்ப நான் உனக்கு செய்யணும்னு நினைக்கிறேன் என்று அவன் பேசி முடித்ததும் அபர்ணா எதற்காக இதெல்லாம் பேசுகிறான் என்று புரியாமல் யோசித்துக் கொண்டிருந்தாள். ஒருவேளை வெண்பா ஏதாவது உளறியிருப்பாளோ என்று அவள் மனம் எதையெதையோ யோசித்துக் கொண்டிருந்ததை தவிர அவனுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூட தோன்றவில்லை. அவனே எழுந்து வந்து அவள் பக்கத்தில் அமர்ந்தான். அப்பு, வெண்பாவை என் பொண்ணா தத்தெடுத்துக்கலாம்னு இருக்கேன் என்று அவன் கூறியதும் அபர்ணா அதிர்ந்து போய் நிமிர்ந்து பார்த்தாள். அவ என் கூட இருந்தானா சந்தோஷமாவும் பாதுகாப்பாவும் இருப்பான்னு உனக்கே நல்லா தெரியும். அவளுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருப்பேன்.
என் பொண்ணா இருக்கிற வரைக்கும் நிரஞ்சனால ஒன்னும் செய்ய முடியாதுங்கிறது உனக்கே நல்லா தெரியும். உன் கல்யாண விஷயத்துல நீ என்ன வேணாலும் முடிவெடுத்துக்கோ. நீ யார கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எனக்கு சந்தோஷம்தான். நீ யார கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன்னா அவன் உனக்கு ஏத்தவனா இல்லையான்னு பார்த்து சொல்றது மட்டும்தான் என் வேலை. ஆனா வெண்பா விஷயத்துல நான் விட்டு கொடுக்கறதா இல்ல. நீ யார கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்க வெண்பாவை நல்லா பாத்துப்பாங்களான்னு உன்னால நிச்சயமா சொல்ல முடியாது. நான் அவளை அடாப்ட் பண்றதால நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அது உன்னோட தனிப்பட்ட விருப்பம். அதுல நான் என்னைக்குமே தலையிட மாட்டேன். வெண்பாவை அடாப்ட் பண்றதை பத்தி சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வா. ஏன்னா சீக்கிரமே நிரஞ்சனால மறுபடியும் பிரச்சனை வரும்னு எனக்கு தோணுது என்று கூறிவிட்டு அவள் ஏதாவது பதில் சொல்லுவாள் என்று எதிர்பார்த்தான். அவள் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். சரியப்போ, டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு வெண்பாவை கொண்டு போய் விடணும், அதனால சீக்கிரமா போய் தூங்கு என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றான். அவன் எவ்வளவு முயற்சி செய்தும் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. வெண்பா பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவன் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. முகி, நாளைக்கு நீ ஊருக்கு வரும்போது உன்னை என் அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காட்டட்டுமா? இது வரைக்கும் அப்பா என்னை எங்கேயுமே கூட்டிட்டு போனதே இல்ல. என் ஸ்கூலுக்கு கூட வந்ததில்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அப்பா கூட வரும்போது எனக்கும் ஆசையா இருக்கும். அவங்கெல்லாம் அவங்க அப்பா கூட வெளியில எல்லாம் போயிட்டு வராங்க. அவங்க அப்பா எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தராங்க. எனக்கு தான் அப்பாவே இல்ல. சின்ன வயசுல இருந்து அவருக்கு என்னை கண்டாலே பிடிக்காது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. பாவம் அம்மா தினமும் அவர்கிட்ட அடியும் திட்டும் வாங்கிட்டு இருப்பாங்க. இப்பதான் அவங்க சிரிச்சே நான் பாக்குறேன். நான் திரும்பி வர வரைக்கும் அம்மாவை பத்திரமா பாத்துப்பியா? நான் பெருசா வளர்ந்துட்டதுக்கு அப்புறமா உன்னையும் அம்மாவையும் நான் பாத்துக்கிறேன், சரியா என்று அவள் சொன்ன பொழுது முகிலன் அதிர்ந்து போனான். ஏதோ சிறு சிறு சண்டை என்று நினைத்தோம். ஆனால் திருமணமானதிலிருந்தே அவள் நிரஞ்சனுடன் சந்தோஷமாக வாழவில்லை என்பது மட்டும் புரிந்தது. அதுவும் பிறந்ததிலிருந்தே நிரஞ்சனின் அன்பும் அரவணைப்பும் இல்லாமல்தான் வெண்பா வளர்ந்து கொண்டிருக்கிறாள் என்று கேள்விப்பட்டதும் அவன் ஆடித்தான் போனான். அதற்காகவே எப்படியாவது வெண்பாவை தன் மகளாக்கிக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். ஆனால் அது சாத்தியமா, சட்டப்படி அது முடியுமா என்று கூட தெரியவில்லை. வெண்பாவை தத்தெடுப்பது பற்றி வக்கீலிடம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்தான். அதே சமயம் அபர்ணாவோ முகிலன் பேசியதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாள். அவன் கூறுவது போல் வெண்பாவை அவனுக்கு தத்து கொடுத்துவிட்டு நான் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொண்டால் அது எப்படி நியாயமாகும்? என்னை விட ஒரு சுயநலக்காரி வேறு யாரும் இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அவனை திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை என்று யார் சொன்னது? என்னை பற்றி எல்லாம் தெரியும் என்று சொன்னானே. ஆனால் என் மனதை புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு நீ யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள் என்று கூறுகிறானே. அவன் இப்படி பேசிய பிறகு எப்படி அவனிடம் அவனை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இருக்கிறது என்று சொல்வது என்று குழம்பி போனவள், சரி முதல்ல கோர்ஸை முடிச்சிட்டு வேலையில சேருவோம், அப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிப்போம் என்று யோசித்தவாறே முடங்கி போனாள். அடுத்த நாள் முகிலனும் அபர்ணாவும் வெண்பாவை அழைத்துக் கொண்டு போய் அவளுடைய ஹாஸ்டலில் விட்டுவிட்டு மறுபடியும் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். முகிலன் தன்னிடம் இரண்டு நாட்களாக சரியாக பேசாதது அவள் மனதை உறுத்திக் கொண்டே இருந்தது. என்ன முகி, ரெண்டு நாளா ஒரு மாதிரி இருக்க, என் மேல ஏதாவது கோபமா என்று அவள் கேட்டவுடன் முகிலன் அதற்கு மேல் தன் கோபத்தை அடக்க முடியாமல் வண்டியை ஓரமாக நிறுத்தினான். அப்பு, நான் யாரு என்று முகிலன் கேட்க அபர்ணா அது ஏன் திடீர்னு அப்படி கேட்கிற என்று குழப்பத்துடன் கேட்க முகிலன், நான் உனக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, உன்னோட ஃபேமிலி. குழந்தையிலிருந்து ரெண்டு பேரும் ஒன்னாதான் வளர்ந்தோம். ஆனா என்ன நீ உன் ஃபேமிலியில ஒருத்தனா நினைச்சிருந்தேனா இப்படி பண்ணிருக்க மாட்டேன் என்றான். அவள் அப்பொழுதும் இவன் எதை பற்றி பேசுகிறான் என்று புரியாமல், நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்னும் புரியலையே முகி, வெண்பா உன்கிட்ட ஏதாவது சொன்னாலா என்று தடுமாற்றத்துடன் கேட்க முகிலன், அவ வயசுக்கு நீயும் அவளும் வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு அவளுக்கு புரியாம இருக்கலாம். ஆனா அவ சொன்னதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, வெண்பா பிறந்ததுல இருந்தே நிரஞ்சன் உனக்கு புருஷனா இல்லைன்றது மட்டும் புரிஞ்சுது. ஏதோ பண பிரச்சனை அடிக்கடி சண்டை வருதுன்னு தான் சொன்னேன். ஆனா அவன் சண்டை போட்டதை தவிர ஒரு நாள் கூட உன்கிட்ட அன்பா பேசினது இல்லைன்னு வெண்பா சொன்னான். உன்கிட்ட மட்டும் இல்ல, வெண்பாவை கூட இது வரைக்கும் அவன் தூக்குனது இல்லையாமே. உனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட உங்க ரூமுக்கு வந்து எட்டி பார்க்க மாட்டான்னு சொன்னான். உங்க ரூமுன்னு சொன்னதுக்கான அர்த்தம் வெண்பாவுக்கு வேணா புரியாம இருக்கலாம், எனக்கு அப்படி இல்ல. வெண்பா பேசுனதுல இருந்து ஒண்ணு மட்டும் புரியுது, உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோமோ அன்னியோட உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு. உனக்கு பொண்ணா பிறந்ததுனால வெண்பாவும் இந்த பத்து வருஷமா உன் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருக்கா. நிரஞ்சன் பொறுப்பில்லாதவன்னு தெரியும், ஆனா ஏதோ உன்னை சந்தோஷமா வச்சிருக்கான்னு தான் நான் பேசாம இருந்தேன். ஆனா அதுவும் இல்லைன்னு இப்பதான் தெரியுது. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்னை மொத்தமாவே அவாய்ட் பண்ணிட்ட. நீ என்ன ஃப்ரெண்டாவும் நினைக்கல, உன் குடும்பத்துல ஒருத்தனாவும் நினைக்கல. இதெல்லாம் தெரியாம என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொன்ன பாரு, அது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பொண்ணுங்களுமே ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல. சுயநலமா இருக்கிற பொண்ணுங்களா இருந்தா ஒண்ணு இல்லாத பிரச்சனைய பெருசாக்கி பேரண்ட்ஸையும் கூட பிறந்தவங்களையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறாங்க. உன்ன மாதிரி நல்ல பொண்ணுங்களா இருந்தா ஏதோ எங்களுக்கு நல்லது செய்யறேங்கிற பேர்ல எங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சிடுறீங்க, எங்க கிட்டயே கௌரவம் பாக்குறீங்க. கடைசியில நீங்க பண்ற தப்பால உங்க குழந்தைங்களும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. ஆனா வெண்பாவோட வாழ்க்கை அப்படி அமைறது எனக்கு இஷ்டம் இல்ல. உனக்கு தான் நான் வேண்டாதவனா போயிட்டேன். நீ என்னை ஏத்துக்கலனாலும் அவ என் அப்பாவா ஏத்துக்கிட்டா. இன்னைக்கு அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் என்ன அவளோட அப்பான்னு சொன்னதுல இருந்தே உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் வெண்பாவுக்காவது ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். லீகலா அவளை அடாப்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா இனிமேல் அவளோட எதிர்காலம் மட்டும்தான் என்னோட வாழ்க்கை. அதனால நான் அன்னைக்கு உன்கிட்ட பேசினதெல்லாம் மறந்துடு. உன் மனசை புரிஞ்சுக்காம உன்கிட்ட அப்படி நடந்துகிட்டதும் தப்புன்னு புரியுது, சாரி என்று கூறிவிட்டு வண்டியை எடுத்தான். அவன் பேசியதையெல்லாம் கேட்டு அபர்ணாவின் மனம் ஆயிரம் பேச துடித்தது. ஆனால் அவள் உதடுகள் ஒத்துழைக்கவில்லை. கண்ணீரை மட்டுமே அவனுக்கு பதிலாக கொடுத்தாள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பத்துவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.